தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல முதல்வர் ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை கையில வச்சுக்கிட்டு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் டான்ஸ் ஆடி வாழ்த்து சொல்றதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மேட்டர் குறித்து நானும் பேசியிருந்தேன். தமிழகத்துல திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்கக்கூடிய ஊபிஸ்களுக்கு, அந்த தற்கொலை ஊபிஸ்களுக்கு இவங்க வெறும் 200 ரூபாய் தான் கொடுக்குறாங்க, வெறும் 200 ரூபாய் தான் செலவு பண்றாங்க. ஆனா கண்டம் விட்டு வேற கண்டத்துல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு 4000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி எவ்வளவு விஷயத்த பண்ணிருக்காங்க பாருங்களேன். இங்க இருக்கிற ஊபிஸ்களுக்கு 200 ரூபாய், ஆனா வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு 4000 ரூபாய் 5000 ரூபாய். ஏங்க இதெல்லாம் நியாயமாங்க? இது மாதிரிலாம் நீங்க பண்ணலாமா? இங்க லோக்கல்ல உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு மூச்சு முட்டை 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 முட்டு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு வெறும் 200 ரூபாய் தான் கொடுக்குறீங்க. ஆனா அங்க இருக்கிறாங்க, எங்கேயோ இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கூட கிடையாது. தமிழகத்துல ஓட்டுரிமையே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் போயிட்டு இவ்வளவு செலவு பண்றீங்க, 5000 ரூபாய் 6000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிட்டு போறீங்க. உங்களுக்கு ஜால்ரா அடிக்க, உங்களுக்கு சொம்படிக்க லோக்கல்லயே ஏகப்பட்ட கரகாட்ட கோஷ்டிகள் இருக்குது. இதெல்லாம் விட்டுப்புட்டு நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கரகாட்ட கோஷ்டியை கூப்பிடுறது ஏங்க? சரி விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா திமுக இத மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல குல்லா போட்டிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இது. ஒரு 4000 ரூபாய் இருந்து 6000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி அங்க இருக்கக்கூடிய அந்த ஆப்பிரிக்கா பழங்குடியின மக்களை திமுகவை வாழ்த்துற மாதிரியும் முதலமைச்சர் ஸ்டாலினை வாழ்த்துற மாதிரியும் அவங்கள பாட விட்டு ஆட விட்டு அந்த வீடியோவை கொண்டு வந்து தமிழகத்திலுடைய மக்களை ஏமாத்துற மாதிரி இங்க மட்டமான மலிவான கேவலமான ஒரு அரசியலா திமுக பண்ணிருக்கு. இப்போ இந்த விஷயம் எக்ஸ்போஸும் ஆயிருக்கு, எல்லாருக்கும் இந்த விவகாரமானது தெரிஞ்சு போச்சு. எப்படி இவங்க இந்த ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ திமுக பண்ண அதே மாதிரியான ஒரு காரியத்தை இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர் பண்ணிருக்காங்க. அதே வெப்சைட்டுக்கு போயிட்டு அவங்க கேட்கக்கூடிய அந்த ஒரு காசை கொடுத்துட்டு இவங்களுடைய போட்டோவையும் அனுப்பி விட்டுட்டு இவங்க பெயரையும் சொல்லிட்டு அவங்க அந்த வாழ்த்தை சொல்லி, அந்த பாட்டு பாட சொல்லி, டான்ஸ் ஆட சொல்லி, அந்த வீடியோவை எடுக்க சொல்லி, அந்த வீடியோவை இப்போ இவங்க எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. நம்ம தற்குறி ஊபிஸ்கள், இந்த கொத்தடிமை தற்குறி ஊபிஸ்கள் என்ன சொல்லிட்டு இருந்தானுங்க பாத்தீங்களா? கண்டம் விட்டு கண்டம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பெயர் போயிருக்கு, அது வரைக்கும் அவருடைய செயல்திறன் போயிருக்கு அப்படின்ற மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தானுங்க. முதலமைச்சருடைய செயல்திறன் அது வரைக்கும் போயிருக்கு, அவருடைய புகழ் அங்க வரைக்கும் போயிருக்கு, அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இது மாதிரிலாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி என்ன நல்லா சொல்லிட்டு இருந்தானுங்க. அப்போ இவங்க எல்லாம் யாருப்பா? இவங்க எல்லாம் அப்படி என்ன சாதனையை செஞ்சுட்டாங்கப்பா? இவங்க ஏன்பா அவங்க அப்படி பாராட்டுறாங்க? அவங்க போட்டோவை கையில வச்சுக்கிட்டு அவங்களுடைய பெயரை சொல்லி ஏன்பா வாழ்த்துறாங்க, பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க? இந்த கேள்விக்கு எந்த தற்குறி ஊபிசாச்சும் பதில் சொல்றானா அப்படின்றத பார்ப்போம். ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய அந்த பழங்குடியின மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வருமானத்துக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு வராங்க. இதை நீங்க உங்களுடைய அரசியலுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ அவங்க இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வியந்து ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் பாராட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஏமாத்தி இங்க ஒரு கேவலமான அரசியலை பண்ண பாத்தீங்க. ஆனா இப்ப மாட்டிக்கிட்டீங்க. மாட்டிக்கிட்டாலும் குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டல அப்படின்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்கு பாருங்க.
எப்பா டேய் ஊப்பிஸ்களா, உங்களெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதாடா? இப்போ ஜான் ரவி அப்படின்றவர் பண்ண ஒரு தரமான சம்பவத்தை காட்டுறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
We love you. We love you. John Ravi. John Ravi. From Shinei. From Shinei. Mwah.
அதே Tailor அதே வாடகை $35 தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மளுடைய ஜான் ரவி அவர்கள் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது யாரு காசு கொடுத்தாலும் அந்த பழங்குடியின மக்கள் இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த போட்டோவை காட்டி அவங்க பெயரை அந்த போர்டுல எழுதி நாங்க உங்களை லவ் பண்றோம், முத்தெல்லாம் வர கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இது மாதிரி we love John ரவிலாம் சொல்லி பாட்டெல்லாம் பாடி டான்ஸ்லாம் ஆடுவாங்க. யாரு காசு கொடுத்தாலும் இது மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க. நான் அந்த முந்தின வீடியோல சொல்லியிருப்பேன், இங்க இருக்கக்கூடிய பவர் ஸ்டாருக்கும் அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழ்த்து தெரிவிப்பாங்க, காசு கொடுத்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிப்பாங்கன்னு. அத மாதிரிதான் இதுவும் பாத்தீங்களா, வெறும் $35 தான் அது இவர் செலவு பண்ணியிருக்காரு. $35க்கு அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா. இவரை மாதிரியே இந்த ஜான் ரவி மாதிரியே நம்ம சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு சாட்டையான ஒரு வேலையை பண்ணி வச்சுக்கிறாரு. அந்த வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் பாருங்க.
Hi Satai. Hi Satai. Durai. Durai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி. அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி.
சாட்டை துரைமுருகன் பாத்தீங்களா, ஒரு படி மேல போயிட்டு அந்த போர்டுல கள்ளத்தனம் செய்யும் ஏதோ ஒன்று போட்டு கருணாநிதினு போட்டு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு பாட்டு ஒண்ணு பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. இந்த சாட்டை துரைமுருகன் அந்த ஒரு பாட்டை மேடையில வேற பாடியிருந்தாரு. அதனாலே அவரை தூக்கி உள்ள கூட வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட அந்த ஒரு பெயரை மட்டும் சொல்லக்கூடாது, அது ஒரு கம்யூனிட்டி நேமா இருக்கு, ஸோ நீங்க அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த பாட்டையே பேக்ரவுண்ட்ல போட வச்சு இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆட வச்சிருக்காரு பாத்தீங்களா. இவ்வளவுதான் இந்த மக்கள், இவ்வளவுதான் பாவம். அவங்களுக்கு அதெல்லாம் தெரியவும் தெரியாது, என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அங்க அவ்வளோ வறுமை இருக்கு, ஓகேங்களா? அங்க அவ்வளோ வறுமை இருக்கு, மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதனாலதான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சுட்டு இது மாதிரியான ஒரு பிசினஸ் பண்றாங்க. இது மாதிரி வெப்சைட்டை ஒண்ணு ரன் பண்ணி எல்லா நாடுகளிலிருந்தும் இது மாதிரியான விஷயம்லாம் வரும். அதை இவங்க இது மாதிரிலாம் பண்ணி அந்த வீடியோவா எடுத்து அவங்களுக்கு அந்த வீடியோவை சென்ட் பண்ணி விடுவாங்க. பாருங்க, அந்த மக்கள் அவ்வளவு வறுமையில இருந்தாலும் இதை மாதிரி உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. உழைச்சி தற்குறி ஊபீஸ்களா பாருங்க, அவங்க உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமை தற்குறி ஊபிஸ்கள் என்ன பண்றானுங்க, முரட்டுத்தனமான முட்டுக்களை கொடுத்து ஜால்ரா அடிச்சு ஜிங்சக் போட்டு சொம்படிச்சு இங்க இப்படிப்பட்ட ஒரு பொழப்ப பொழைக்கிறாங்க இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே. திருந்துங்கடா, திருந்துங்க. அந்த மக்களை பார்த்தாச்சும் கொஞ்சமாச்சும் திருந்துங்க, உழைச்சி தின்னுங்கடா. மறுபடியும் மறுபடியும் இந்த திராவிட மாடல் விடிய அரசு ஒரு விளம்பர மாடல் அரசு அப்படின்றத நிரூபிக்கிறாங்க பாருங்க. இத மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டண்ட்டுக்கு செலவு பண்ணக்கூடிய காசை கொஞ்சமாச்சும் மக்களுடைய தேவைக்கு நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலியமா ஒரு 4 பேராச்சும் பயனடைஞ்சிருப்பாங்க. அது மாதிரிலாம் பண்ணாம தேவையில்லாத இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் அவசியமா? இதுக்கு அவ்வளவு காசு வேற செலவு பண்ணணுமா? ஆட்சி பண்றதுக்கு துளி கூட தகுதியே இல்லாத ஒரு கட்சினா அது நம்ம திமுக தான். வெட்டி வீராப்பு பேச்சு, வாயில மட்டுமே வடை சுடும் திட்டங்கள், துளி கூட மக்கள் மீது அக்கறையே இல்லாத ஒரு மாடல்னா அது இந்த விடிய அரசு திராவிட மாடல் தான். என்னைக்குதான் இவங்க எல்லாருமே திருந்த போறாங்களோ சத்தியமா தெரியல. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.